திருமண வயதில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிற ஆண்கள் பெண்கள் இவங்களுடைய ஜாதகத்தில் மூல நட்சத்திரம், ஆயிலியம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை ஜோதிடர்கள் பயமுறுத்துகிறார்கள் என்று தகவல் வருகிறது எனக்கு. நான் ஜோதிடர்களை குறை சொல்லவில்லை, அவர்களுடைய அனுபவம், அவருடைய பகுத்தறிவு, அவ்வளோதான். அப்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை நீக்கிறாங்களாம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாது. கேட்டை விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மூத்த மைத்துனர் இளைய மைத்துனர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பயமுறுத்துதல் இருக்கிறதாம். இதெல்லாம் சத்தியமாக உண்மையா அப்படின்னா சத்தியமாக பொய் தான்.